வருங்கால அரசு பணி அதிகாரிகள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ குரூப் ஃபோருக்கு இன்னும் சரியாக ஐம்பது நாட்கள் தாங்க இருக்குது. ஸோ இந்த சமயத்தில் நிறைய பேர் வந்து பயங்கரமான குழப்பத்தோடு இருப்பீங்க, பயங்கர ஆக்சிலேஷனோடு இருப்பீங்க, நிறைய ஆண்டுகள் படித்துக்கிட்டு இருக்கக்கூடிய இருப்பீங்க. இப்போ ஸ்டார்ட் பண்ணிவிட்டு எப்படியாவது நம்ம வேலைக்கு போயிட மாட்டோமா அப்படின்ற ஒரு கனவுகளோட நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு வீடியோ நம்ம கொடுக்கணும்னு நினச்சோம். அவங்களுக்கான ஒரு வீடியோ தான் இது. கடைசி ஐம்பது நாட்கள் என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். இல்லைங்களா, ஒன்றும் கிடையாது. நீங்கள் ஒரு ஏதோ ஒரு முக்கியமான ஒரு பாடல் வரி நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. அந்த பாடல் வரியை நீங்கள் அடிக்கடி அசை போட்டுக்கிட்டே இருங்க. உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கணும் அப்படின்னா அதை நீங்கள் பண்ணி தான் ஆகணும். அது ஏதோ ஒரு விஷயமா நீங்கள் ஒரு மோட்டிவேஷன் உங்களுக்கு வந்து ஒரு தூண்டுதலாக இருக்கலாம் இல்லையா? அதுக்கான ஒரு அத்தியாயமாக நான் ஒரு பாடல் வரி கொண்டு வந்திருக்கீங்க பாருங்கள். வெளியே நின்று யோசித்தால் குட்டை கூட ஆழம்தான், நீ உள்ளே சென்று நேசித்தால் அந்த கடலும் உந்தன் தோழந்தான். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஒரு வரி, அருமையான ஒரு வரி வரும். விதிமேல் படியே போடாமல் நீ உன்மேல் பழியை போடு, ஆண்டவன் கொஞ்சம் தூங்கட்டும் உன் வாழ்க்கை பாதையை தேடுன்னு சொல்லி அருமையான ஒரு வரிகள் இருக்குது. இல்லை, இந்த மாதிரி உங்களுக்குள்ள ஏதோ ஒரு நெருப்பை உங்களுக்கு தூண்டக்கூடிய ஒரு வார்த்தைகள் வந்து உங்களுக்கு ஒழிச்சு கொண்டே இருக்கணும். ஒழிச்சுக்கிட்டே இருந்தால் தான் உங்களை என்ன பண்ண முடியும், ஜெயிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு மோட்டிவேஷனோட உங்களை என்ன பண்ணீங்க எப்பயுமே நீங்கள் வச்சுக்கோங்க. உங்களுடைய நம்பிக்கை என்பது தளரக்கூடாது இல்லை. நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்ச ஒரு பத்து விஷயங்களை இங்கே கொண்டு வந்திருக்கேன். இந்த பத்து விஷயங்களை பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் படித்ததை தாண்டி உங்களால் என்ன பண்ண முடியும், அதிகமாக பெர்ஃபார்ம் பண்ண முடியும். இல்லை, நீங்கள் எவ்வளோ படிக்கிறீங்க அப்படிங்கிறது முக்கியம் கிடையாதுங்க. நீங்கள் போய் இந்த மூணு மணி நேரத்தை எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படிங்கிறது தான் எக்ஸாம் ஹாலில் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸோ இந்த ஐம்பது நாட்களை நீங்கள் எப்படி சரியாக பயன்படுத்துறது அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். உங்களுக்கு ஐம்பது நாட்களை எப்படி சரியாக படித்து நீங்கள் எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்கள், நம்பிக்கை. நீங்கள் படித்தது மேலே உங்களுக்கு இருக்கிற நம்பிக்கைங்க. ஓகேங்களா? நம்ம படித்தது தான், நம்ம படிக்கிறது தான் வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு எப்பயுமே இருக்கணும். இதெல்லாம் கேட்பாங்களா, இதெல்லாம் கேட்பாங்களோ, அப்படி கேட்பாங்களோ, அப்படி கேட்பாங்களோன்னு சொல்லி உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த டயலாமாவோ உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பயம் இதெல்லாம் ஃபஸ்ட்டு தூக்கி போடுங்க. எப்படி கேட்டாலும் பரவாயில்ல, நம்ம நல்லா பெர்ஃபார்ம் பண்ண போகிறோம், ஓகேங்களா? நம்ம நல்லா ஒரு ஸ்கோர் பண்ண போகிறோம், நம்ம கண்டிப்பாக வேலைக்கு போக போகிறோங்கிற ஒரு நம்பிக்கையை உங்களுக்குள்ளே வளர்த்துக்கோங்க. ஓகேங்களா? தலகணமாக கூட இருக்கட்டுமே, ஆனால் தாழ்வு மனப்பான்மை மட்டும் இருந்துடாதீங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், செகண்ட் பாயிண்ட் பாருங்கள். நம்ம படித்ததை தாண்டி எதுவும் கேட்க மாட்டாங்கங்க. இந்த ஒரு நம்பிக்கை இருக்கணும் உங்களுக்கு ஃபஸ்ட்டு. ஓகேவா? எப்படி இருக்கணும்? கம்மியாக படிச்சுக்கோங்க. நீங்கள் பத்து பக்கம் கூட படிச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நம்ம ஒரு படித்ததை தாண்டி கேட்க மாட்டாங்க. ஏன்னா இவ்வளோ நாள் படிச்சிருக்கீங்க, நீங்கள் கண்டிப்பாக பத்து பக்கம்லாம் படிச்சிருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக தமிழில் ஓரளவுக்கு கவர் பண்ணியிருப்பீங்க, மேக்ஸ் கவர் பண்ணியிருப்பீங்க, ஹிஸ்ட்ரி, ஜாகிரபி, இது பாலிட்டி எல்லாம் unit eight, unit six, unit five எல்லாம் கவர் பண்ணியிருப்பீங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப நீங்கள் வந்து எதுக்கும் பயப்பட வேண்டாம். நீங்கள் படித்ததை பதட்டம் இல்லாமல் போய் எழுதிட்டு வந்தால் மட்டும் போதும். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், நம்ம படித்ததை தாண்டி எதுவும் கேட்க மாட்டாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருக்கணும். அப்படியே கேட்டாலும் அதையும் நம்ம தட்டி தூக்குவோங்க, என்ன பண்ணிட போகிறாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட நீங்கள் எழுதுங்க டெஸ்ட்டு. இந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா கடைசி ஐம்பது நாட்களில் அதிகமாக டெஸ்ட்டு போட்டு பார்க்கணுங்க. நீங்கள் படித்ததை அதிகமாக சோதனை செய்து பார்க்க வேண்டும். ஓகேங்களா? புதுசாக ஏதாவது ஒரு கொஷின் எடுத்துக்கோங்க. நீட்டாக ஏதாவது ஒரு இன்ஸ்டியூட் நீங்கள் உட்காந்துட்டு இருக்க இடத்துல ஏதோ ஒரு கொஷின் கிடைக்குன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப போர் அடிக்குது சார், படிக்கிறதுக்கு ரொம்ப ட இதாக இருக்குது சார், படிச்சதே படிக்க அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சூழலில் என்ன பண்ணணும்னா நீங்கள் டக்குன்னு ஒரு கொஷின் எடுத்து என்ன பண்ணணும், நீங்கள் டெஸ்ட்டு போட்டு பார்க்க ஆரம்பிங்க. ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு டெஸ்ட்டாவது குறைந்தபட்சம். தமிழில் ஒரு ரெண்டு டெஸ்ட்டு, மேக்ஸில் ரெண்டு டெஸ்ட்டு, ஜிகேல ரெண்டு டெஸ்ட்டு. ஓகேங்களா? மொத்தமாக சேர்த்து மொத்தமாகவே ஒரு ரெண்டு டெஸ்ட்டு கூட நீங்கள் பண்ணி பாருங்கள், போட்டு பாருங்கள். ரொம்ப வேகமாக கூட போட்டு பாருங்கள். ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு மணி நேரம், காலைல ஒரு ஒரு மணி நேரம், நைட்டு ஒரு ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரமாக டெஸ்ட்டு போட்டு பாருங்கள்.
அப்போ தான் உங்களுக்கு என்ன ஆகும்னா ப்ராக்டிஸ் நிறைய வரும். நீங்கள் வந்து போய் நான் ஓஎம்ஆர் ஷேடை வச்சு அப்படி பண்ணி பார்க்கணுமா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி டெஸ்ட்டு நீங்கள் வாரத்தில் ஒரு ரெண்டு டெஸ்ட் போட்டு பாருங்கள் போதும். வாரத்தில் ரெண்டு டெஸ்ட்டு ஓஎம்ஆர் ஷீட்டை வச்சு டெஸ்ட் பண்ணி பாருங்கள். மிச்சம் இருக்கக்கூடிய டெஸ்ட்லாம் நீங்கள் ஜஸ்ட் என்ன பண்ணுங்கள், டிக் மாதிரி பண்ணிக்கோங்க. இல்லை ஆன்லைனில் வரக்கூடிய கொஷின்ஸ் நீங்கள் ஏபிசிடின்னு எழுதி வச்சாலும் சரி, இல்லை டிக் பண்ணாலும் சரி, இந்த மாதிரி என்ன பண்ணிக்கோங்க, நீங்கள் எது உங்களுக்கு ஈஸியாக டக்குன்னு டெஸ்ட்டை முடிக்கிறதுக்கு என்ன வழியோ அதை பார்த்து நீங்கள் நீங்கள் டெஸ்ட்டு போட்டுங்க. நிறைய டெஸ்ட்டு போட்டு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நீங்கள் தெரியாத கேள்வி எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க, ஒரு ரெண்டு ஆப்ஷன் மட்டும் தெரிஞ்சு ரெண்டு ஆப்ஷனில் இதுவா அதுவான்னு குழப்புற கேள்வி எப்படி ஆன்சர் பண்ணுறீங்க அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஏன்னா ஹேண்ட்லிங் தான் ரொம்ப முக்கியம். எப்படி நீங்கள் படிக்கிறீங்கிறது முக்கியமே கிடையாது. ஸோ டெஸ்ட்டை போய் என்ன பண்ணணும், ஹேண்டில் பண்ணுங்கள் கரெக்டாக. அடுத்து பாருங்கள், ப்ராப்பர் ரிவிஷனுங்க. கண்டிப்பாக அந்த ஐம்பது நாட்களில் உங்களுக்கு ரிவிஷன் மஸ்ட்டுங்க. ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு நாளைக்கு ஒரு மூணு மணி நேரமாவது ரிவிஷனுக்கு, நாலு மணி நேரமாவது ரிவிஷனுக்கு ஒதுக்குங்க. திருப்பி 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 என்ன பண்ணுங்கள், இந்த ஐம்பது நாளும் நீங்கள் கரெக்டாக ரிவிஷன் பண்ணணும். ஓகேங்களா? அதோட சேர்த்து நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த ஐம்பது நாட்களில் கரண்ட் அஃபேர்ஸுங்க. கரண்ட் அஃபேர்ஸ் கடைசி ஒரு பத்து நாள் படித்தா போதுமானது தான். ஓகேங்களா? கரண்ட் அஃபேர்ஸ்லாம் நீங்கள் ரொம்ப மெனக்கடணும்னு அவசியமே கிடையாது. இருந்தாலும் கரண்ட் அஃபேர்ஸ்லாம் நான் அப்படி பார்த்துட்டு போனால் எனக்கு நிற்காது சார், நான் கொஞ்சம் ஸ்லோ லேர்னர் சார் அப்படின்னு சொல்லி சில பேர் இருப்பீங்க. அவங்களுக்காக தான் நான் இப்போயே ஸ்டார்ட் பண்ண சொல்கிறேன். கடைசி ஒரு ஆறு மாதம், கடைசி ஆறு மாதம் கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் எடுத்துக்கங்க. ஓகேங்களா? ஒரு மாதத்துக்கு ஒரு நூறு கரண்ட் அஃபேர்ஸ் படிங்க போதும். ஒரு மாதத்துக்கு நூறு கரண்ட் அஃபேர்ஸ், ஓகேங்களா? முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ். ஓகேங்களா? உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நம்ம சேனலில் கூட என்ன பண்ணலாம், நம்ம மாதத்துக்கு ஒரு நூறு கரண்ட் அஃபேர்ஸ் சொல்லி ஆறு மாதத்துக்கு ஒரு அறநூறு கரண்ட் அஃபேர்ஸ் என்ன பண்ணலாம், நம்ம தனியாக ஒரு வீடியோ போடலாம். ஓகேங்களா? உங்களுக்கு வேணும்னா என்ன பண்ணுங்கள், அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள், நம்ம என்ன பண்ணலாம், தனியாக அதை கூட நம்ம வீடியோவில் போடலாம். ஓகேங்களா? ஒரு மாதத்துக்கு நூறு மாதிரி ஆறு மாதத்துக்கு அறநூறு கரண்ட் அஃபேர்ஸ். ஓகேங்களா? ஒரு ஆறு மாதம் நீங்கள் படித்தா போதும், என்ன பண்ணிடலாம், நம்ம சூப்பராக கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடான கொஷின்ஸை அட்டன் பண்ணிடலாம். ஓகேங்களா? அடுத்து மேக்ஸ் சூத்திரங்கள், கணித சூத்திரங்கள் ஆறாவது பாயிண்ட் பாருங்கள். கணித சூத்திரங்கள். அது என்ன சார் மேக்ஸ் சூத்திரங்கள் அப்படின்னா, முக்கியமாக அந்த அளவியல் ஃபார்முலாஸு, அப்புறம் தனி வட்டி கூட்டு வட்டிக்கு அங்கங்கே எப்படி நம்ம வந்து டெக்னிக்கலாக யூஸ் பண்ணுறது, இதெல்லாம் நீங்கள் டெய்லி ப்ராக்டிஸ் ரொம்ப முக்கியங்க. அந்த ஐம்பது நாள் என்ன பண்ணுங்கள், நீங்கள் கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் மேக்ஸ் போட்டு பார்த்துட்டே இருங்க. நல்லா மேக்ஸ் தெரிஞ்சவங்களா இருந்தாலும் என்ன பண்ணுங்கள், நீங்கள் போட்டு பாருங்கள். அப்போ தான் இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு அடிக்க முடியும். இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேறு லெவலில் நீங்கள் போயிருவீங்க உள்ள. ஓகேவா? அடுத்து ஏழாவது பாயிண்ட் பாருங்கள், ஸ்பீட் ரிவிஷன் ரொம்ப முக்கியம். என்ன சார் ஸ்பீட் ரிவிஷன் அப்படின்னு கேட்குறீங்களா? உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்ச ஒரு பாடமாக இருக்கும், ரொம்ப நல்லா தெரிஞ்ச சப்ஜெக்டாக இருக்கும். அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு சும்மா கட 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 கடன்னு கண்ணுலேயே பார்த்துட்டு போங்க. ஓகேங்களா? கண்ணுலேயே என்ன பண்ணுங்க, பார்த்துட்டு போங்க. ஸ்பீட் ரிவிஷன் பண்ண கற்றுக்கோங்க. ஒரு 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 மணி நேரத்தில் ஒரு ஆறாவது தமிழை முடிச்சு விட்றேன், ஒரு ரெண்டு மணி நேரத்தில் நான் ஏழாவது தமிழை முடிச்சு விட்றேன், ஒரு மூணு மணி நேரத்தில் நான் எட்டாவது தமிழை முடிச்சு விட்றேன் சார். இன்றைக்கி இன்றைக்கி ஒரு ஆறு மணி நேரத்தில் நான் ஒன்பதாவது தமிழை ஃபுல்லாக நான் முடிச்சு விட்றேன் சார். ஓகேங்களா? ஒரு ஆறு மணி நேரத்தில் நான் பத்தாவது தமிழை ஃபுல்லாக முடிச்சு போகிறேன் சார் சொல்லி ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் கணக்கு வச்சுங்க. டக்கு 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 டக்குன்னு என்ன பண்ணுங்க, ஸ்பீடாக வாசிங்க. ஸ்பீட் ரிவிஷன் என்னங்க அர்த்தம்? நீங்கள் படிச்சதெல்லாம் கட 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 கடன்னு உங்களுக்கு என்ன பண்ணணும், ஞாபகம் வந்துகிட்டே இருக்கணும். அந்த மாதிரி என்ன பண்ணுங்க, ஸ்பீட் ரிவிஷன் பண்ணுங்க. ஸ்பீட் ரிவிஷன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன பண்ணும், ரொம்ப சீக்கிரமாகவே என்ன பண்ணலாம், நீங்கள் ஒரு மாதத்துக்கு ஒரு ஐம்பது நாளில் மூன்று முறையாவது ரிவிஷன் பண்ணணுங்க. எட்டாவது பாயிண்ட் பாருங்கள், மூணு முறையாவது ரிவிஷன் பண்ணணும் குறைஞ்சபட்சம். நீங்கள் படித்த எல்லா பாடங்களையும் கண்டிப்பாக.
எல்லா பாடங்களையும் தமிழாக இருக்கட்டும், இல்லை ஜிகேவாக இருக்கட்டும், கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாம் ஒரு நாள் என்னது ஒரு வா ஒரு இந்த ஐம்பது நாளில் கண்டிப்பாக மூன்று முறையாவது நீங்கள் ரிவிஷன் பண்ணால் மட்டும்தான் என்ன பண்ண முடியும், நீங்கள் படித்தது எல்லாத்தையும் கொண்டு போய் என்ன பண்ண முடியுங்க, இறக்க முடியும். சரக்கு இருக்கணும். அதனால் என்ன பண்ணீங்க, மூணு முறையாவது ரிவிஷன் பண்ணிக்கங்க, ரொம்ப முக்கியம். அதான் ஒன்பதாவது பாயிண்ட் பாருங்கள், Reasoning. Reasoning கடைசியாக என்ன பண்ணிக்கங்க, இப்போ நீங்கள் எக்ஸாம் போகிறதுக்கு அந்த ஒரு பத்து நாளைக்கு முன்னாடிலாம் கரெக்டாக என்ன பண்ணுங்கள், ரீசனிங்லாம் எந்தெந்ததெல்லாம் ரொம்ப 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 டஃப்பாக இருக்கோ அதெல்லாத்தையும் இப்போ இருந்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த கடைசி பத்து நாளுக்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இருந்தே ரீசனிங்கில் ஒவ்வொரு டாப்பிக்காக எடுத்துக்கிட்டு எண் வரிசையா, ஆல்ஃபபெட்டிக்கல் சீரீஸா, இல்லை வந்து இது இந்த காலாண்டர் கணக்ஸா, இல்லை வந்து கிளாக்கு, இந்த மாதிரி எந்த சம்மு எப்படியெல்லாம் டஃப்பாக கேட்குறாங்களோ அந்த டஃப்பாக கேட்குற சம்மை மட்டும் என்ன பண்ணிக்கோங்க, நீங்கள் ஓரமாக ஒரு நோட்டை போட்டு கூட எழுதி வச்சுக்கோங்க, இல்லை குறிச்சு வச்சுக்கோங்க எந்த பக்கத்தில் இருக்குன்றதை. அதை மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து வச்சுக்கோங்க. இப்போயே எந்தெந்த சம்மெல்லாம் கொஞ்சம் டஃப்பாக இருக்குன்னு இல்லை அதெல்லாம் நீங்கள் இப்போயே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு கடைசி ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி என்ன பண்ணிக்கிங்க, அதை திருப்பி திருப்பி என்ன பண்ணிக்கிங்க, ரிவிஷன் பண்ணிக்கோங்க. Reasoning ஈஸியாக உங்களுக்கு முடிக்கிறதுக்கு இது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பத்தாவது பாயிண்ட் பாருங்கள், உங்களால் முடியும் வரை முயற்சி செய்கிறதுங்க. முடியும் வரைனா என்னங்க, உங்களால் உடம்பு முடியிற வரைக்கும் கிடையாது. நீங்கள் எடுத்துக்கொண்ட செயல், இல்லை எடுத்துக்கொண்ட அந்த குரூப் ஃபோர் அப்படிங்கிற ஒரு எக்ஸாம் முடிகிற வரைக்கும் என்ன பண்ணணும், நீங்கள் முயற்சி செய்து அதை முடித்து காட்டுவது. இல்லை அடுத்து குரூப் ஒன் இருக்குது, குரூப் டூ இருக்குது, எல்லாத்துக்கும் உங்களுக்கு என்ன பண்ணும், இந்த எண்ணம் உங்களுக்கு உதவி செய்யும். அதனால் எதை கண்டும் பயப்படாதீர்கள். இந்த பத்து பாயிண்ட் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? பத்து பாயிண்ட் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதிகமாக நம்பிக்கையை மனசுக்குள்ள வச்சுக்கோங்க, ஓகேங்களா? நீங்கள் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க, ஓகேங்களா? நீங்கள் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க, ஓகேங்களா? உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் பிகினராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக்கை தட்டி விட்ருங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.